ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி motchaikulambu வைப்போம். இது வெள்ளை மொச்சை எடுத்திருக்கேன். இதெல்லாம் நைட்டே ஊற வச்சாச்சு. இப்போது ஒரு குக்கரில் போட்டு ஒரு மூணு விசில் வச்சு இறக்கிடலாம். கடாயில் இப்போது ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக தேங்காய் துருவல், நம்ம எப்போயுமே குழம்புக்கு எவ்வளோ போடுவோமோ அதை நல்லா திருவி எடுத்துக்கோங்க. திருவி எடுத்துகிட்டு அந்த எண்ணெயிலே லைட்டாக வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கிடுவோம். அந்த ஈரப்பதம் போய் நல்லா வறுத்துக்கிடலாம். இந்த லெவல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வீட்டிலே அரைச்ச மசால் பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன், நம்ம எப்போயுமே குழம்புக்கு எவ்வளோ போடுவோமோ அந்த அளவு போட்டுக்கோங்க. கால் ஸ்பூன் காஷ்மீர் பொடி நான் கலருக்காக சேர்த்துக்கிடுவேன். இதையும் நல்லா அந்த தேங்காவோட நல்லா எண்ணெயிலே வறுத்து எடுத்துக்கிடுவோம். ஒரு ரெண்டு மூணு செகண்ட் நல்லா வறுத்துக்கிடலாம். நல்லா வறுத்தாச்சு. இப்போது தனியாக எடுத்து வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கிடுவோம். இப்போது அதே கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, கால் ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம். இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் ஒரு அஞ்சாறு வெள்ளைப்பூடு, ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே போட்டலாம். லைட்டாக வறுத்துக்கிடுவோம். ஓரளவு வதங்கவும் ஒரு மூணு தின்னு தக்காளி, அதையும் நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினா தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தேவையான உப்பு போட்டு சிம்மில் வச்சு மூடி வச்சுருவோம். நல்லா வதங்கட்டும்.
நல்லா வதங்கிருச்சு. இப்போ குக்கரில் எடுத்து வச்ச அந்த மொச்சப்பயிரை உள்ளே தட்டிடலாம். கொஞ்சமாக புளிக்கரைசல், எலுமிச்சை சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு அதை பிழிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் உள்ளே ஊற்றி அரைச்சி வச்ச அந்த தேங்காய் மசால் அதையும் உள்ளே ஊற்றிடுவோம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே நல்லா வேகட்டும். நல்லா வெந்துருச்சு. ஏற்கனவே எல்லாம் வதக்குனது குக்கரில் வச்சது, அதனால் பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சாலே போதும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். இதே மாதிரி நீங்களும் ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு இதே மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது லன்ச் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைகளுக்கு சாப்பாடு மொச்சப்பயிர் குழம்பு, அப்பளம்.